எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய கேள்விக்குறி என்ற நூல் குறித்து பேசுவதற்கு சேலம் சோனா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் திருமதி சு.வினோதா அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
நன்றிங்கண்ணா. அனைவருக்கும் வணக்கம். உலகை படைத்த இறைவனையே முதல் படைப்பாளர் என்று நாம் அடிக்கடி நினைவு கூர்வது உண்டு. அந்த வகையிலே இறைவனுக்கு அடுத்ததாக கற்பனை உலகங்களையும் இந்த உலகத்து நிகழ்வுகளையும் தனது அனுபவம் வாயிலாக படைத்து காட்டக்கூடிய படைப்பாளர்கள், இறைவனை அடுத்த படைப்பாளர்களாக எழுத்து உலகை படைத்து காட்டக்கூடிய படைப்பாளர்களை நாம் அடையாளம் காட்டுகின்றோம். அந்த வகையிலே தமிழ் எழுத்து உலகில் தனக்கென தனித்த அடையாளத்தை பதித்து வரக்கூடிய திரு எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களினுடைய படைப்பை உலகெங்கும் கொண்டு செலுத்தக்கூடிய வகையில் இப்படி ஒரு நல்ல நிகழ்வை அரங்கேற்றி வரக்கூடிய விருதுநகர் அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் செயலாளர்களுக்கும் இந்த நல்ல தருணத்திலே நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய நூலாய்வு தொடர்பாக நான் எடுத்துக்கொண்ட நூல் கேள்விக்குறி என்ற நூல். எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த கேள்விக்குறி என்ற அந்த நூலிலே மனிதர்களாகிய நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய அந்த சிக்கல்கள், அனுபவங்கள், இதன் அடிப்படையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் வரக்கூடிய கேள்விகளின் அடிப்படையிலே அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் வரக்கூடிய அந்த கேள்விகளின் அடிப்படையில் இந்த நூலை கொண்டு செலுத்துகின்றார். கிட்டத்தட்ட ஒரு 16 கட்டுரைகள் இந்த கேள்விகளின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. உண்மையிலே எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு தலை சிறந்த ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு படைப்பாளர் என்பதற்கான ஒரு நல்ல அடையாளமாக இந்த கேள்விக்குறி என்ற இந்த நூலை நான் காண்கின்றேன். காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் வரக்கூடிய மனதில் எழக்கூடிய அவனது சிக்கல்களின் அல்லது வாழ்க்கை அனுபவங்களின் அடிப்படையிலான அந்த கேள்விகளின் ஊடாட்டம் ஒரு நூலாக படைக்கப்படுவது என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அந்த கேள்வியை நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் சிந்தித்து அந்த இரண்டு பாவங்களுக்கு இடையில் ஒரு கதையின் வாயிலாக ஒரு முடிவு கொடுத்திருப்பது என்பது உண்மையில் ஒரு எழுத்து தன்னுடைய எழுத்து ஆளுமையை எஸ்.ராமகிருஷ்ணன் ஐயா அவர்கள் இந்த இடத்திலே பதிவு செய்திருக்கின்றார் என்பதைத்தான் நாம் ரசிக்க முடிகின்றது. உண்மையிலே ஒரு எழுத்து உலகத்தை படைத்து காட்டக்கூடிய ஒரு ஆளுமையாளன் எந்த அளவிற்கு வாசகனை இழுத்து செல்ல முடியும், தன்னுடைய படைப்பு உலகத்திற்குள் அடையாளம் காட்டுவதற்காக இழுத்து செல்ல முடியும் என்பதற்கான ஒரு நல்ல அடிப்படை நூலாக இந்த கேள்விக்குறி நூலை நான் இங்கு முதன்மைப்படுத்துகின்றேன்.
16 கட்டுரைகள் அடங்கிய இந்த நூலின் தொடக்கமாக முதலில் கேள்வி என்பது என்ன என்பது பற்றி ஒரு பொதுப்படையான விவாதமாக பொதுப்படையான தன்னுடைய கருத்தை எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் முன்வைக்கின்றார். கேள்விக்கான விதைகள் வந்து மனித சந்தேகங்கள், வலிகள், துக்கங்கள், பிரமிப்புகள், மறதி, முட்டாள்தனம், புரியாமை இவற்றை கேள்விகளுக்கான மனிதனுக்குள் எழக்கூடிய கேள்விகளுக்கான விதைகளாக முன்வைக்கின்றார். இந்த கேள்விகள் எல்லாமே பொதுப்படையா சாதாரணமா போற போக்குல எழக்கூடிய ஒரு சந்தேகங்களாக கேள்விகளாக இல்லாமல் மனதின் ஆழமான வலியை உருவாக்கக்கூடிய கேள்விகளாக அந்த கேள்விகளை அவர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நிறைய கேள்விகள் நமக்குள்ள எழும். ஆனா எத்தனையோ கேள்விகளுக்கு விடை தேடி தீர்க்கதரிசிகளை சந்தித்தும் ஞானிகளை ஆலோசித்தும் கூட நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கான விடைகளை நாம் பெரும்பாலும் கடந்து செல்ல முடிவதில்லை. அப்படியான கேள்விகளுக்கு ஒரு முடிந்த அளவிற்கு ஒரு எழுத்து உலகில் இதுவரை பயணித்த தன்னுடைய அனுபவங்களின் அடிப்படையில் அவர் முடிவு கொடுத்திருக்கின்றார் என்பது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. இந்த கேள்வி என்பதை ஒரு ரெண்டு வகையா அவர் சுட்டி காட்டுறார். கேள்வி என்பது ஒரு சாவி, நிறைய கதவுகளை இது திறந்திருக்கின்றது. கேள்வி என்பது ஒரு வாள், நம்ம தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்கு. அந்த வாளில் இருந்து நம் தலை தப்புமா தப்பாதா அப்படின்ற மாதிரி கேள்விகளை வந்து கேள்விகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். எறும்பு ஒரு வெல்லத்தை கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டு அந்த வெல்லத்தை காலி பண்ற மாதிரி கேள்விகளை சிந்தித்து விடைகளின் வாயிலாக கேள்விகளே இல்லாத வகையில் காலி செய்து விட மாட்டோமா என்ற ஒரு தேடலிலே நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் என்றும், ஒரு எறும்பு தன்னுடைய முதுகிலே வெல்லத்தை சுமந்து செல்வது போல நான் அன்றாடம் கேள்விகளை சுமந்து கொண்டிருக்கின்றேன் என்றும் அந்த கேள்விகளை முன்வைத்து ஒரு விவாதத்தை, ஒரு கருத்தை முன்வைத்து இந்த கேள்விக்குறி என்ற கட்டுரைகளுக்குள்ளே செல்கின்றார். அந்த கேள்வி தொடர்பான கேள்வி, மனித மனத்திற்குள் எழக்கூடிய அந்த கேள்வி தொடர்பான அந்த செய்திகளுக்கு முத்தாய்ப்பாக கேள்விகள் யாசிப்பது பதில்களை மட்டுமல்ல செயல்பாடுகளை அப்படின்னு ஒரு பதில் கொடுத்திருக்காரு. பொதுவா கேள்வி அப்படின்னாலே பதில் தான் நம்ம எதிர்பார்ப்போம், பதில தான் நம்ம யோசிப்போம். ஆனா கேள்விகளுக்கு பதில்கள் மட்டும் பதில்கள் அல்ல, செயல்பாடுகள் தான் உண்மையான பதில்கள் அப்படின்னு சொல்லி அந்த கேள்விகளுக்கு ஒரு முடிவு கொடுத்திருக்காரு. கேள்வி பதில் அப்படின்றதுக்கு ஒரு முழுமை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். இதுக்கப்புறம் அப்படி கட்டுரை தொடருது. ஒவ்வொரு கட்டுரைகளுக்கும் இரண்டு விதமான தலைப்புகள் அமைச்சிருக்காரு. சரி, ஒரு தெரிந்த குற்றம், முதல் கட்டுரைக்கு தெரிந்த குற்றம். அந்த கேள்வி என்ன அப்படின்னா, ஏமாற்றுறது தப்புன்னு ஏன் யாருக்குமே தோண மாட்டேங்குது அப்படின்ற கேள்வி. பொதுவா இந்த சமுதாயத்துல எத்தனையோ வகைகளிலே பொதுப்படையாக பெரிய அளவிலே ஜனரஞ்சகமாக நாம் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனா அத்தனை ஏமாற்றங்களுக்கும் நமக்கு ஏன் வந்து அந்த ஏமாற்றத்துல இருந்து விடை பெறுவதற்கான விடை தெரிவதில்லை? அந்த ஏமாற்றத்தை நம்ம என்ன செய்யறோம், கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலை ஏன் ஏற்படுது?
நம்ம ஏமாத்துறது தப்புன்னு ஏமாத்துறவனுக்கும் தெரியல, ஏமாறுறவனுக்கும் தெரியல அப்படின்றதுக்கு அவர் என்ன காரணம் சொல்றாரு? பொதுப்படையாக சமுதாய அளவிலே பெரிய அளவிலே ஏமாற்றக்கூடிய ஒருவனை நாம் ஒரு தனி மனிதனாக இருந்து எப்படி மறக்கிறோம் அல்லது அவனை எப்படி கடந்து வர்றோம் அப்படின்னா, தனி மனிதனுக்கு அன்றாடம் அவன் சந்திக்கக்கூடிய சிக்கல்களே மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றது. அவன் அந்த கேள்விகளுக்கு தான் விடை தேடி அலைகின்றானே தவிர இந்த உலகமயமாக்கப்பட்ட சூழலிலே ஜனரஞ்சகமாக தான் எப்படி ஏமாற்றப்படுகின்றோம் என்பதை அறிந்து கொள்வதற்கோ அதை தவிர்ப்பதற்கோ அதிலிருந்து தான் தப்பித்துக் கொள்வதற்கோ அவன் விடை காண்பதே இல்லை அப்படின்னு. அதனால ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய சிக்கலை நோக்கி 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 அதற்கு விடை கண்டு செல்லக்கூடிய இந்த சூழலிலே அந்த ஜனரஞ்சகமான பெரிய குற்றம் என்பது தவிர அந்த அதிலிருந்து நாம் விலகி வருகின்றோமே தவிர அந்த குற்றங்கள் நிகழ்ந்த வண்ணமாக இருக்கின்றது, நாம் ஏமாற்றப்பட்ட வண்ணமாக இருக்கின்றோம். ஆனால் விடை கண்டோமா என்றால் அதற்கான விடைகள் காண்பதற்கான முயற்சியோ செயல்பாட்டை நோக்கிய ஒரு பயணமோ இல்லாததே காரணமாக இருக்கின்றது அப்படின்னு அந்த தெரிந்த குற்றத்துக்கு ஒரு காரணம் சொல்றார். இதுக்கு அடுத்ததா ஒரு பிடி உதவி அப்படின்ற ஒரு கதை, ஒரு தேவதை கதை அடிப்படையா வச்சு ஒவ்வொரு கட்டுரைகளுமே ஒரு கதையின் அடிப்படையில அதுக்கு ஒரு முடிவு சொல்றாரு. ஒரு கேள்வி எடுத்துக்கிட்டு அந்த கேள்விக்கான நேர்மறையான சிந்தனைகள் எதிர்மறையான சிந்தனைகள் ரெண்டையுமே முன்வைத்து அதுக்கு ஒரு பொதுப்படையா ஒரு கதையை சொல்லி முடிவு கொடுக்குறாரு. ஒரு பிடி உதவி அப்படின்றது இந்த இரண்டாவது கதை. இதுக்கு ஒரு தேவதை கதையை வச்சு முடிவு கொடுக்குறாரு. ஒரு பிடி உதவி. பொதுவா இந்த உலகத்துல உதவி செய்யறதுக்கும் ஆள் இல்ல, உதவி கேட்பவன் என்பவன் அந்த கயிற்றிலே நடந்து கொண்டிருக்கின்றான். அந்த இரண்டு கம்புகள் ஊன்றப்பட்ட அந்த இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த கயிற்றிலே நடக்கக்கூடிய அந்த ஆபத்தான பயணத்தில் இருக்கக்கூடியவன் கேட்கக்கூடிய உதவிகள் பெரும்பாலும் நிறைவேற்றப்படுவதில்லை. அவன் அந்த அந்த உதவியை எதிர்பார்த்த வண்ணம் கடந்து வருகின்றானே தவிர உதவி கேட்பவர்கள் எல்லோருக்கும் உதவி கிடைப்பதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு வகையா இந்த உதவியை பத்தி கொண்டு போறாரு. கடைசி உதவி கேட்டா அந்த உதவி கேட்பவர்கள் வந்து உதவி செய்பவர்களை தேவதைகளாக நினைக்க வேண்டும். அவர்கள் உதவி கிடைச்ச உடனே அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடறோம், அதை மறந்துடுறோம், அவர்களை புறம் தள்ளி விடுகின்றோம், கவனத்திற்குரியவர்களாக கொண்டு வருவதில்லை. இதுவே பல காலகட்டங்கள்ல உதவி செய்பவர்களை வந்து உதவி செய்வதற்கு மறுக்கக்கூடிய ஒரு காரணியாக அமைகின்றது அப்படின்னு சொல்லி இரண்டாவது போக்காக அதை கொண்டு போறாரு. அதுக்கு ஒரு சின்ன கதையை முன்வைக்கிறார். ஒரு மரம் வெட்டுபவன் இருக்கிறான் ஒரு காட்டுல, நல்ல பனி அடர்ந்த காடு, அவனுக்கு குடும்பம் வீடு அப்படி எதுவும் இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில ஒரு தேவதை அவனை அன்றாடம் பாக்குது. சரியான கடினமான உழைப்பாளியா இருக்கான். ஆனா அவனுக்கு வந்து தேவையான அளவுக்கு ஒரு வாழ்க்கை அடிப்படை தேவைகள் கூட நிறைவேறாத ஒரு ஏழையா இருக்கான். இதை பார்க்கக்கூடிய அந்த தேவதை என்ன பண்ணுது, அவன்கிட்ட போய் கேக்குது, உனக்கு என்ன வேணும், ஒரு வரம் கேளு, உன்னை இன்னைக்கு சரி பண்ணிக்கக்கூடிய வாழ்க்கையிலே உன்னுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு உனக்கு நான் ஒரு வரம் தரேன், உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லி அந்த தேவதை கேக்குது. உனக்கு எதுவுமே கேட்க தெரியல. முதல்ல என்ன சொல்றான், எனக்கு வந்து நிறைய உணவு தேவை, எனக்கு வந்து பழ ரொட்டி நிறைய கொடு அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பழ ரொட்டிகளை கொடுத்துருது. கொடுத்துட்டு அது வருத்தப்படுது, அவனுக்கு என்ன எதை கேட்கணும் கூட தெரியாத அப்பாவியா இருக்கிறானே, உலகத்துல இப்படி நம்ம வந்து முன்னாடி நின்னோம் அப்படின்னா அவங்கவுங்க எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்வாதாரங்களை பெருக்கிக் கொள்வதற்கான அந்த கேள்விகளை கேட்பாங்க, அவனுக்கு அது கூட கேட்க தெரியலையே, ஒரு வரம் கேட்கக்கூடிய தெரியாத அளவிற்கு அப்பாவியா இருக்கிறானேன்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கு. நீ வந்து இன்னொரு வாய்ப்பு தரேன், நீ வந்து உனக்கு இன்னும் ஒரு உன்னுடைய வாழ்வாதாரத்தை முழுமையாக்கி கொள்வதற்கான ஒரு வரத்தை என்கிட்ட இருந்து கேளு அப்படின்னு சொன்ன உடனே அவன் இரண்டாவது என்ன சொல்றான், இதெல்லாம் பக்குவப்படுத்துறதுக்கு நிறைய உணவு கொடுத்துட்டீங்க, இப்ப இந்த உணவெல்லாம் நான் வந்து கொஞ்ச நாள்லயே பாழாயிரும், அதனால இதை தினசரி நான் பக்குவப்படுத்தி சாப்பிடுற அளவிற்கு எனக்கு ஒரு நல்ல அடுப்பு கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே தேவதைக்கு இன்னும் வருத்தமா போயிருது. அடுப்பு நல்ல ஒரு நவீன அடுப்பை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இன்னும் ஒரு வாய்ப்பு இவனுக்கு கொடுத்து பார்க்கலாம், இந்த ஒரு வாய்ப்புல அவன் தன்னுடைய தேவையை கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு வாய்ப்பு கொடுக்குது. அப்போ அவன் யோசிச்சு பார்க்கறான், நமக்கு இன்னும் என்ன தேவை இருக்குது, தினசரி நம்ம வந்து மரம் வெட்டிட்டு வருவோம், இந்த அடுப்புல இருந்து இந்த உணவுகள் எல்லாம் நம்ம சுட்டெடுக்கிறது, அதை பாதுகாக்கிறது, பக்குவப்படுத்துறதுன்றது நமக்கு ஒரு கடினமான செயல்பாடா இருக்கும். அதனால நமக்கு இந்த நேரத்துல ஒரு நல்ல வேலைக்காரி தான் தேவைன்னு சொல்லிட்டு தேவதைகிட்ட என்ன கேட்கிறான், எனக்கு இப்போதைக்கு வேற எந்த தேவையும் இல்லை, என்னால இந்த உணவுகளை பக்குவப்படுத்த முடியாது, அதனால எனக்கு ஒரு இப்போதைக்கு ஒரு வேலைக்காரி தேவை, நீயே எனக்கு ஒரு வேலைக்காரியா இருந்துற அப்படின்னு சொல்லி அந்த தேவதை கிட்ட கேட்ட உடனே வரம் கேட்டவனுக்கு வரத்தை மறுக்க முடியாது இல்லையா, அதனால அந்த தேவதையே அந்த மரம் வெட்டிக்கு வந்து வேலைக்காரியா இருந்து அந்த சிரமப்படுற காலம் முழுக்க அந்த தேவதையும் சேர்ந்து அவனோட சிரமப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி அந்த கதையை முடிக்கிறாரு எஸ்.ராமகிருஷ்ணன். அப்போ இந்த மாதிரி உதவி செய்வதற்கு முன் வரக்கூடியவர்கள் கூட ஏன் உதவி செய்யறோன்ற மாதிரியான ஒரு மனநிலையை உதவி பெறுபவர்கள் மாற்றி விடுகின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையை நம்ம மாற்ற வேண்டும். இப்போ அந்த உதவி யார் செய்கின்றார்களோ அவர்களை நாம் தேவதைகளாக பாவிக்க வேண்டும். தேவதைகளாக பாவித்து உதவி செய்வது என்னாலும் மறக்காத ஒரு சூழ்நிலையை நாம் நமக்குள்ளே உருவாக்கி கொள்ள வேண்டும் என்ற ஒரு அறிவுரையோடு இந்த கட்டுரை முடிக்கிறாரு. இடையில நிறைய அந்த உதவி பெறுபவர்கள், உதவி பெறக்கூடிய நிலையில் இருப்பவர்களை பத்தியும் மனதை தொடும்படியான சில செய்திகளை முன்வைக்கிறார். நிறைய அனுபவங்களை சொல்றாரு. ஒரு முறை ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிருந்ததாகவும், அங்க ஒரு முதிய மூதாட்டியை சந்தித்ததாகவும், அவர் உடலிலே ஏற்பட்ட ஒரு காயத்தை மணல் போட்டு அந்த ஈரத்தை வந்து காய வைத்துக் கொண்டிருந்ததாகவும் அதை பார்த்துட்டு, ஏமா ஒரு மருத்துவமனைக்கு சென்று மருத்துவம் செய்து கொண்டால் உங்களுடைய இந்த காயம் சீக்கிரம் ஆறிருமே அப்படின்னு கேட்கும்போது, என்கிட்ட காசு இருக்குது, ஆனா என்னைய மருத்துவமனைக்கு அழைத்து பத்திரமா செல்லக்கூடியதற்கு எனக்கு உதவி செய்வதற்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மூதாட்டி வருத்தப்பட்டதாகவும், இப்படி ஒரு ஏழையோ பணம் இல்லாத ஏழை அல்லது உடல் வலுவற்ற முதியவர்கள், இப்படி உண்மையிலேயே இயலாதவர்கள் இந்த உலகத்திலே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கெல்லாம் சரியான தருணத்திலே உதவிகள் கிடைப்பதில்லை. ஆனா எத்தனையோ சூழ்நிலையில அந்த குருதி தேவைப்படக்கூடியவர்களுக்கு முகம் கூட அறியாமல் எத்தனையோ பேர் என்ன செய்யறோம், குருதி கொடை வழங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த மாதிரி மழை எப்படி எதிர்பாராமல் அந்த மழையை கொடுக்கின்றதோ, இவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் என்ற எந்த பாரபட்சமும் இல்லாமல் கொடுக்கின்றதோ, மரம் எப்படி நிழல் கொடுக்கின்றதோ, குருதியாளர்கள் எப்படி தன்னுடைய குருதியை இன்னாருக்கு கொடுக்கின்றோம் என்ற அந்த அறிமுகமற்று கொடுக்கின்றார்களோ, அதே போன்று உதவி செய்பவர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும். அதே போன்று உதவி பெறுபவர்கள் அந்த உதவியை செய்தவர்களை தேவதைகளாக பாவித்து என்றென்றும் கடமைப்பட்டவர்களாக இருந்தால் இந்த உலகத்திலே உதவி செய்பவர்கள், உதவி பெறக்கூடியவர்கள் இல்லாமல் போவார்கள், உதவி செய்பவர்களுக்கான தக்க அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு விதமாக இத கொண்டு போறார். மூன்றாவது கதை உள்ளும் புறமும் அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே இவ்வளவு செய்யறேன் என்னை யார் மதிக்கிறா அப்படின்ற கேள்வி நமக்குள்ள நிறைய முறை வந்திருக்கும். இவ்வளவு செய்யறோம், யாருப்பா நம்மள கவனிக்கிறா, யார் நம்மளை கண்டுக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு இல்லத்தரசியா இருக்கட்டும், அந்த இல்லத்தை சார்ந்த கணவனா இருக்கட்டும், இந்த இன்னும் உலகத்துல இருந்த ஒரு பணி செய்யக்கூடிய அந்த பணியிடத்துல கூட தன்னை அந்த பணியிடத்திற்காக முழுமையாக தியாகப்படுத்தி கொண்டு பணியாற்றக்கூடிய எத்தனையோ பணியாளர்களுக்கு கூட சரியான அங்கீகாரம் கிடைப்பதில்லை. அந்த நிலையை அடிப்படையாக வைத்து இவ்வளவு செய்கிறேன் என்னை யாரு மதிக்கிறா அப்படின்றத கேள்வியை வச்சு ஆரம்பிக்கிறாரு. ஒரு சீட்டுக்கட்டுல இருக்கக்கூடிய அந்த சீட்டுக்கட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு முகம் நேரா இருக்கும், ஒரு முகம் தலைகீழ இருக்கும். இப்படித்தான் நம்ம வந்து எப்படி இருக்கோம், இரண்டு விதமான நிலையில இருக்கிறோம். குடும்பமா இருக்கட்டும், அலுவலகமா இருக்கட்டும், இந்த கேள்விகள் நம்மை துளைத்து கொண்டே இருக்கின்றன. ஒரு மனிதன் செய்யக்கூடிய பணி அல்லது அவன் செய்யக்கூடிய அந்த செயல்பாடு, அவனை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய அந்த நிலை, இதற்கு தக்க அங்கீகாரம் கிடைக்கும் போதுதான் அந்த மனிதன் அந்த நிலையிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு இன்னும் மேலும் அதுல ஈடுபாட்டோடு நுழைவதற்கு வாய்ப்பா இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட அங்கீகாரங்கள், மதிப்புகள், மதிப்பீடுகள், ஊக்கப்படுத்துதல்கள் இது எல்லாமே இன்று குறைந்து வருகின்றது அப்படின்றத மையமா வச்சு இந்த கட்டுரையை கொண்டு போறாரு. அதனால இந்த புலம்பல்கள் அதிகப்பட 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 அந்த உலகமே எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் எப்படிப்பட்டது அப்படின்னா, நம்ம எந்த மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கின்றோமோ, எந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை சிந்தனைகளை நாம் வெளியிடுகின்றோமோ அதை அப்படியே அது திரும்ப நம்மிடம் செலுத்துகின்றது. ஆனால் இன்று நாம் புலம்பல்களையும் கோபங்களையும் அந்த மன துக்கங்களையுமே பிரபஞ்சத்திற்கு கொடுக்க கொடுக்க அந்த பிரபஞ்சம் இன்று மீண்டும் நமக்கு அதையே திருப்பி செலுத்தக்கூடிய நிலை இருக்கின்றது. இப்ப இந்த நிலையை மாற்றணும் அப்படின்னா நமக்குள்ளே நம்மை பற்றி நாம் அது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நல்லதை கொடுக்கக்கூடிய, இப்போ ஒரு ஊக்கப்படுத்துதல் தேவைப்படுது அப்படின்னா நாம் அடுத்தவரை ஊக்கப்படுத்த, அடுத்தவரை அந்த தூண்டக்கூடிய, நேர்மறையாக அவர்களை ஆதரிக்கக்கூடிய அந்த நிலையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு கதையின் மூலமாக இந்த கட்டுரையை நிறைவு செய்யறாரு.
ஒரு அப்பா ஒரு மகன் ரெண்டு பேரும் குதிரையில ஒரு மலை கோயிலுக்கு பயணம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முன்னாடி போன அந்த சிறுவனினுடைய அந்த குதிரை அவனை வந்து கீழே தள்ளிடுது. ஏதோ ஒரு காரணமா கீழே தள்ளிடுது. அவன் கீழே விழுந்துடுறான். கீழே விழுந்த உடனே அவனுக்கு கோபம் வருது. இந்த மலை தான் நம்மளை கீழே தள்ளிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபமா மலையை பார்த்து திட்டுறான். திட்டின உடனே அது அதே திட்டுதல்களை அவன் திரும்பி கொடுக்குது, எதிரொலிக்குது. அப்ப இவன் என்ன நினைச்சுக்கிறான், இந்த மலை நம்மளை வந்து ரொம்ப எரிச்சல் படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் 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 அந்த மலையை நோக்கி ரொம்ப திட்டுதல் வார்த்தைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்பா கவனிச்சுட்டே இருக்காரு. மலைக்கும் அந்த மலையினுடைய எதிரொலிக்கும் இந்த சிறுவனினுடைய அந்த அந்த மன முதிர்ச்சியின்மைக்கும் இடையில ஒரு பெரிய போராட்டம் போயிட்டு இருக்குது. இந்த அப்பா கவனிக்கிறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு, இறங்கி நீ இந்த மலைக்கிட்ட வந்து உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லு, நான் உன்னை நிறைய நேசிக்கிறேன்னு சொல்லு, நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொல்லுன்னு சொன்னோன்னா அது திருப்பி திருப்பி சொல்லுது. அதே அந்த நல்லதே எதிரொலிக்குது. இதை கேட்ட உடனே அந்த சிறுவனுடைய கோபம், எரிச்சல், உச்சமான அந்த பரிதவிப்பு, இது எல்லாமே நிறைவுக்கு வந்து அந்த ஒரு ஒரு சட்டென்று ஒரு நல்ல மனமாறுதலுக்கு உள்ளாகின்றான். அப்போ திரும்ப திரும்ப அந்த ஆசையா கேட்கிறான், தன்னை பத்தி அந்த மலை பாராட்டா சொல்லணும்ன்றதுக்காக மீண்டும் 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 நல்ல வார்த்தைகளை அதுக்கு சொல்றான். மலை மீண்டும் மீண்டும் அழகான நல்ல வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை பிரதிபலிக்கின்றது, எதிரொலிக்கின்றது. இந்த நேரத்திலே அந்த சிறுவன் தன்னுடைய தவறை உணர்ந்து அந்த மலை அந்த மேற்கொண்டு பயணத்தை முடிப்பதாக எஸ்.ராமகிருஷ்ணன் இந்த கதையை நிறைவு செய்றாரு. இதன் மூலமாக இந்த பிரபஞ்சத்திற்கோ அல்லது நாம் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நம்மை எவ்வாறு நடத்த வேண்டும் என்று சிந்திக்கின்றோமோ அதை நாம் மறுபதிவீடு செய்தால் மட்டுமே நமக்கு நாம் என்ன தேடுகின்றோமோ, எதை எதிர்பார்க்கின்றோமோ, என்ன ஊக்குவிப்பை நாம் தேடி பயணிக்கின்றோமோ, எந்த செயல்பாட்டில இறங்குகின்றோமோ அதற்கான விடை கிடைக்கும் அப்படின்றத இந்த கதையின் மூலமாக எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் பதிவு செய்திருக்கார். நாலாவதாக கற்க மறந்த பாடம் என்ற தலைப்பின் கீழே கேள்வி, என்ன எதுக்கு படிக்க வச்சீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. தன்னோட இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்களுக்கு வரக்கூடிய எல்லா வீட்டிலுமே இருக்கக்கூடிய இளைஞன் இருக்கா அல்லது ஒரு இளம் பெண் இருக்கின்றாள் என்றால் அந்த வீட்டிலே பெற்றோர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு கேள்வி இந்த கேள்வி, என்னை எதுக்கு படிக்க வச்சீங்க? ஏன்னா பிள்ளைகள் ஒரு போட்டி நிறைந்த இந்த உலகத்தை எதிர்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் நினைக்கக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய அளவிற்கு பொருளாதாரத்தை தரக்கூடிய அளவிற்கான பணி வாய்ப்புகள் கிடைக்கின்றதா என்றால் இன்னைக்கு அது ஒரு கேள்விக்குரியதா இருக்குது. அந்த அடிப்படையில நிறைய இல்லங்களிலே இருக்கக்கூடிய ஒரு போராட்டம் நிறைந்த ஒரு கேள்வி இது. இப்போ இதை எதிர்கொள்ளும் போது கல்வி வந்து இன்னைக்கு நமக்கு எதை கொடுக்குது அப்படின்ற மாதிரி இந்த கேள்வியை கொண்டு செல்றாரு. அவரோடு ஒரு படித்த ஒரு சீனியர் நண்பரை வச்சு இந்த கதைய ஒரு அனுபவத்தை சொல்றாரு. ரொம்ப அமைதியா இருப்பாரு, ஆங்கிலத்துல சரளமா பேசுவாரு. எங்களுக்கெல்லாம் அவர் ஒரு பெரிய ரோல் மாடலா இருந்த ஒரு சீனியர். எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருப்பாரு. அப்ப அவரை பத்தி விசாரிக்கும் போது அவர் வந்து ஐஏஎஸ்க்கு படிச்சுட்டு இருக்காரு, அப்படி சீக்கிரம் ஐஏஎஸ் கலெக்டர் ஆயிடுவாருன்ற மாதிரி எல்லாரும் அவர் வந்து ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு ஒரு அவரையே ஒரு ரோல் மாடலா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நண்பரை ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஹோட்டல்ல பில் போடுபவரா பார்க்க நேரக்கூடிய ஒரு சூழல். அப்போ அந்த நேரத்துல உங்களுடைய கனவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எஸ்.ராமகிருஷ்ணன் கேக்குறாரு. அப்ப கேட்கும்போது வீட்டுல இருக்கக்கூடிய சூழலுக்கு அண்ணன் தான் சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. அண்ணன் இறந்த உடனே அந்த பொருளாதார சூழ்நிலையை நிறைவு செய்ய வேண்டிய சூழல் எனக்கு ஏற்பட்ட உடனே என்ன வேலை கிடைக்குதோ அதுல நான் என்னை புகுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. என்னுடைய கனவு இன்று இல்லாமல் போனது அப்படின்னு சொல்லி பதிவு செய்யறாரு. இப்படி சூழ்நிலையின் காரணமாக தன்னுடைய கனவுகளை எல்லாம் புதைத்து கொண்டு, கனவுகளை விதைக்காமல் கனவுகளை புதைத்து கொண்டு எத்தனையோ இளைஞர்கள் அந்த சூழல்களுக்கு அடிமைகளாகி ஆகி தன்னுடைய எதிர்காலத்தை இழந்து வருகின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த போட்டி நிறைந்த இந்த காலகட்டத்துல இன்னொரு கதையை முன்வைக்கிறார். ஒரு மாடு தொடர்பான ஒரு கதை. ஒரு நண்பர், ஒரு நல்ல கல்வி கற்ற நண்பர் ஒரு விவசாயி வீட்டுக்கு போறாரு, விவசாயி நண்பர் வீட்டுக்கு போறாரு. அப்போ விவசாயி வந்து இரு வேலைகளை ஒரே நேரத்துல செய்யறாரு. ஒரே நேரத்துல மாடு செக்காட்டிட்டு இருக்குது, இன்னொரு நேரத்துல இவரு களத்துல இறங்கி அந்த விவசாய பணிகளை மேற்கொண்டுட்டு இருக்காரு. இப்ப இந்த சூழல்ல அவர் கேட்கிறாரு, இந்த கல்வி கற்றவர், ஒரே நேரத்துல எப்படி நீங்க ரெண்டு இதையும் கவனமா பாத்துக்குவீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த விவசாயி என்ன செய்யறாரு, மாடு வந்து அந்த செக்குல ஆட்டும் போது மாடு கழுத்துல ஒரு நான் மணி கட்டியிருக்கேன். அந்த மணியை வந்து மணி சத்தத்தை கேட்டுட்டே இருப்பேன், நான் கவனிச்சுட்டே இருப்பேன், கவனிச்சுட்டே இந்த விவசாய பணிகளை செஞ்சுட்டு இருப்பேன். மாட்டினுடைய கழுத்துல இருக்கக்கூடிய மணி சத்தம் எங்கேயாவது நிக்குது அப்படின்னா அதை சுத்தலைன்னு அர்த்தம், அது அந்த செக்கு ஆட்டலைன்னு அர்த்தம். உடனே நான் அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒலிக்குறிப்பு கொடுப்பேன், அதை புரிஞ்சுக்கிட்டு திரும்ப சுத்த ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நான் இலகுவா என்னுடைய இந்த விவசாய பணியை செய்ய ஆரம்பிச்சிருவேன். அதனால என்னால இந்த இரண்டு பணிகளையுமே ஒரே நேரத்துல வெற்றிகரமா கொண்டு செலுத்த முடியுது அப்படின்னு அந்த கல்வியாளருக்கு இன்னொரு சந்தேகம் ஏற்படுது. இப்போ ஒருவேளை அந்த மாட்டுக்கு நீங்க சத்தம் கொடுத்தோம்னா அது தலையை மட்டும் ஆட்டுது, கழுத்துல இருக்கக்கூடிய மணி சத்தம் கேக்குது, நீங்க பாட்டுக்கு அது வேலை பார்க்குது சுத்துது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விவசாய பணியை கவனிக்க ஆரம்பிச்சுட்டா நீங்க ஏமாந்து போயிருவீங்களே அப்படின்னு சொன்னோன்னே அந்த விவசாயி சொல்றாராம், என்னுடைய மாட்டுக்கு கல்வி அறிவு கிடையாது, கல்வி அறிவு பெற்றவன் தான் அந்த மாதிரி ஏமாத்துவான், குறுக்கு வழியை செய்வான், அதனால என் மாடு படிக்கல, அதனால நான் நம்பி அந்த பணியை நான் வந்து என் மாடுகிட்ட கொடுத்துட்டு நான் என்னுடைய பணியை செய்யறேன் அப்படின்ற மாதிரி கல்வி இன்று குறுக்கு வழிகளை உருவாக்குது அப்படின்ற மாதிரி அந்த கதையை முடிச்சிருக்கிறார். அடுத்ததாக அறிந்த ஊர் அப்படின்ற கதை. இது வரிசையில இடையில வரக்கூடிய
வினோதா மேடம், நிறைவு நிறைவு.
வாங்க.
ஆ.
சரி, இந்த கேள்விக்குறி அப்படின்ற அந்த கட்டுரையினுடைய தொகுப்பு 16 கட்டுரைகளை உள்ளடக்கி இருந்தாலும் கூட நாம் அடிப்படையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் எழக்கூடிய இந்த கேள்விகளின் அடிப்படையில் நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் சிந்திக்க செய்து தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் கொட்டி ஒரு கதையின் வாயிலாக ஒரு முத்தாய்ப்பு தந்திருக்கக்கூடிய இந்த கேள்விக்குறி அப்படின்ற அந்த கட்டுரையை ஒரு 4 கட்டுரைகளை மட்டுமே உங்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த சூழ்நிலையிலே எனக்கு நேரம் வாய்த்தது. மற்ற கதைகளையும் நீங்கள் தெரிந்து கொண்டால், வாசகர்கள் நாம் அனைவரும் அறிந்து கொண்டால் மட்டுமே இந்த உலகத்திலே கேள்விகளை நோக்கி பயணிப்பதோடு மட்டும் இல்லாமல் பதில்களை எதிர்நோக்கி பயணிப்பதோடு செயல்பாடுகளை நோக்கி நாம் பயணிப்பவர்களாக மாறுவதற்கு ஒரு தூண்டுகோலாக இந்த நூல் அமைகின்றது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து இப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பினை தொடர்ந்து எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன் என்பதை இந்த இடத்திலே முன்வைத்து நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான அந்த நூல் குறித்த உரை. அந்த கேள்விகள் மிக அவசியமானது நாம் சிந்திப்பதற்காக. அன்றாடத்திலிருந்து எழுகின்ற அந்த கேள்விகள் அதற்கான பதில் தேடுகின்ற உள அலசல்களாக நமக்குள் நிகழுபவை. அது அழகா அந்த நூலிலிருந்து வினோதா அவர்கள் எடுத்துரைத்து பேசினார்கள். அதுபோல அந்த ஒவ்வொரு பதில் கண்டுபிடிக்கின்ற வேலைகளிலும் அதை உணர்த்துவதற்கான கதைகளை எஸ்.ரா அவர்கள் வைத்திருப்பார். மிக அழகாக அந்த 4 கட்டுரைகள் என்றாலும் அதன் வழியாக கூறி மிக அழகாக எடுத்துரைத்த வினோதா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.